ஒரு பெண் விரும்பினால் கூட ஒரு ஆண் விரும்பினால் கூட ஒத்த நிக்கிறாங்க பெற்றோர்கள் அதற்கு வாய்ப்பே இல்லை நான் யார கை காட்டணும் அவனை திருமணம் ஆண்களுக்கு அவனுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ அவன் ஏத்துக்கிட்டானோ இல்லையோ அவனுக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ அதை பத்தி எல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை நாங்க தானே உங்களை பெத்தோம் நாங்க தானே உங்களுடைய பெற்றோர்கள் நாங்க சொல்றதா நீங்க கேட்கணும் நீங்க எஜமானர்கள் இல்லையே அவங்களுடைய எஜமானன் யார் அவன் அவர்களுடைய வாழ்வில் எது ஹலால் எது ஹராம் என்று விதிவிலக்கை கொடுக்க முடியும் நீங்கள் அவர்களுக்கு வழிகாட்டலாம் அவர்களுக்கு ஒன்றை முன்வைக்கலாம் வற்புறுத்தலாமா எத்துணை பெண் பிள்ளைகள் என்று வற்புறுத்தப்பட்டு திருமணம் செய்த காரணத்தால் தாங்க முடியாம ஒரு வருஷத்தில் பெற்றோர்கள் வற்புறுத்தி திருமணம் செய்தார்கள் நான் என்ன செய்வது எப்படி வெளியேறுவது இதில் இன்னைக்கு சர்வ இன்னைக்கு இன்றைய காலத்துல இதுவெல்லாம் சர்வ சாதாரணம் தலா கேட்கிறது ஹுலா கேட்கறது எல்லாம் ஹுலா கேட்கறது எல்லாம் இன்னைக்கு காலத்துல சர்வ சாதாரணம் ஏ கம்பல் பண்ணி மேரேஜ் பண்ணி வைக்கிறது உனக்கு பிடிக்குதோ இல்லையோ இப்பதான் உனக்கு கல்யாணம் இவளை இவங்களை தான் முடிக்கணும் இவங்களை தான் நீங்க முடிக்கணும் எனக்கு அந்த பெண்ணை பிடிச்சிருக்கு திருமணம் செய்ய ஆசைப்படுறேன் அப்படிலாம் பேசக்கூடாது அதெல்லாம் பாவமான பேச்சு அதெல்லாம் குற்றமான பேச்சு உன்ன அப்படி வளர்க்கல என்ன ஹராம் செஞ்சா அந்த பெண்ணை அப்படி முன்வைத்தால் அப்படி அந்த பெண்ணை ஒருவன் பெண் கேட்டு வந்தால் அந்த பெண்ணுக்கு யாரும் தெரியாது அந்த பெண்ணை தெரிஞ்சு ஒரு ஆள் ஒரு பெற்றோட்ட போய் பெண் கேட்டு போறானா அவ்வளவுதான் அவர் ஐயோ என் குடும்பம் இப்படி கெட்டு போச்சு நினைக்கிறார் அதில் என்ன தவறு இருக்கிறார் இடத்தில் பெண் கேட்டு வரவில்லையா